காலையில் எழுந்து கொண்ட உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறும் போது நம்முடைய உடலும் மனதும் மிகுந்த ஆரோக்கியத்தோடு ஆனந்தத்தோடு இருக்கிறத நம்ம பார்க்கணும். என்றைக்கெல்லாம் மலச்சிக்கல் ஏற்படுதோ, என்றைக்கெல்லாம் மலம் கழிக்கும் போது வலியோ எரிச்சலோ ஏற்படுதோ, மலம் கழிக்கும் போது இரத்தப்போக்கு ஏற்படுகின்ற ஒரு சூழல் ஏற்படுதோ, மலம் முழுமையாக கழியாமல் தடைப்பட்டு நம்மை சிரமப்படுத்துகிறதோ, அன்றைக்கெல்லாம் நமக்கு ஒரு நல்ல நாளாகவே இருந்தாலும் கூட மனதில் ஏதோ ஒரு வருத்தம் இருந்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கணும். அந்த வகையில மலச்சிக்கலற்ற வாழ்க்கைக்கு ஏற்கனவே மூல நோயோடு போராடி கொண்டிருந்தாலும் மூல நோய்க்கான ஆசனவாய் நோய்களுக்கான அறுவை சிகிச்சை செய்துவிட்ட பிறகு கூட அந்த நோய்களுடைய சிரமம் மற்றும் அந்த நோய்கள் மீண்டும் ஏற்படாமல் இருப்பதற்கும் உதவி செய்யக்கூடிய மூல நோய்கள் தீர கஷாயம்னு சொல்லக்கூடிய ஒரு தீநீரை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம்.
Doctor Shree Varma's அழகும் ஆரோக்கியமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கம். பொதுவாக பெண்களுக்கு பிரசவ காலத்திற்கு பிறகு நிறைய பெண்களுக்கு மூல நோய் ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஆண்களுக்கு குறிப்பாக வெளியில் தங்கி வேலை பார்த்து வெளி உணவுகளையே நம்பி இருக்கக்கூடிய ஆண்கள்ல 100ல் 90% பேருக்கு நிச்சயமாக இந்த மூல நோய் ஏற்பட்டிருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். மூல நோய் நம்மை சிரமப்படுத்துவதில் இரண்டு வகை பார்க்கிறோம். ஒன்று, மலம் வரக்கூடிய பாதையை அடைத்து முழுமையாக மலம் வெளிவர விடாமல் கடினமாக செய்து அதனால் ஏற்படுகின்ற வலிகள் வேதனைகளோடு இருக்கக்கூடிய ஒரு வகையான மூலநோய். மற்றொரு வகையான மூலநோய் லேசான மூலமாக இருந்தாலும் கூட, மலச்சிக்கல் இல்லை என்றாலும் கூட, மலம் முக்கி போக வேண்டிய அளவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தாலும் கூட இரத்தப்போக்கோடு இருக்கக்கூடிய மூலநோய். ஸோ ரெண்டு வகையான மூலநோயை நம்ம பார்க்கிறோம். நம்ம உள் மூலம் வெளி மூலம்னு ரெண்டு வகை மூலங்களை பார்க்கிறோம். அதோடைய நான்கு நிலைகளையும் பார்க்கிறோம். முதல் நிலை, மலம் வரக்கூடிய பாதையில ஏதோ ஒரு அடைப்பு இருப்பது போல ஒரு உணவு. அவசரமாக மலம் வரக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் கூட முக்கி போனால் மட்டும்தான் மலம் கழிக்கக்கூடிய ஒரு சூழல். முக்கி முக்கி மலம் போய் போய் ஒரு ஸ்டேஜில் முக்கனா தவிர வேற சாதாரணமாக மலம் கழியாதுங்கிற நிலைமைக்கு ஏற்படுகின்ற ஒரு அடைப்பு போல இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறத பார்க்கணும். இரண்டாம் நிலை அப்படிங்கிறது, மலம் கழிக்கும் போது ஏதோ ஒரு சதை போன்ற பகுதி வெளிவருவது போல ஒரு உணர்வு, வலி, வேதனை, இரத்தப்போக்கு, எரிச்சல் இவையெல்லாம் தற்காலிகமாக மலம் கழிக்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஆனால் மலம் கழித்த உடனேயே அந்த சதை போன்று இருக்கக்கூடிய பகுதி எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் உள்ளே சென்று விடக்கூடிய நிலை. இது இரண்டாம் நிலைன்னு சொல்லுவோம். மூன்றாம் நிலை அப்படிங்கிறது, வெளிவரக்கூடிய சதை பகுதி கையை வைத்து அழுத்தினால் மட்டும்தான் உள்ளே போகின்ற ஒரு நிலை. இல்லை என்றால் வெளியிலேயே இருந்து நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்துகின்ற ஒரு சூழலாக இருக்கிறத பார்க்கிறோம். இது மூன்றாம் நிலைன்னு சொல்லுவோம்.
நான்காம் நிலைங்கிறது என்ன செய்தாலுமே மூலம் வெளியில் தொங்கிக் கொண்டிருப்பதும், அதனால் அமர்ந்தோ அல்லது இருசக்கர வாகனத்தில் அமர்ந்தோ நீண்ட நேரம் அமர்ந்தோ உட்கார முடியாத ஒரு சூழல். இது கூடவே ஆசனவாயில் ஏற்படுகின்ற கடுமையான அரிப்பு, எரிச்சல், வலி, ஒரு குத்தல் வலி, ஆசனவாய் சமயத்தில் வீங்கி அதில் ஏற்படுகின்ற வலிகளும், அதில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள் சீழை உருவாக்கி ஏற்படுகின்ற பௌத்திரம் சார்ந்த நோய்கள் கூட ஏற்பட்டு விடுவதை பார்க்க முடியும். ஒரே மனிதனுக்கு மூல நோயும் ஏற்படலாம், ஆசனவாய் வெடிப்புகளும் ஏற்படலாம், ஆசனவாய் வீக்கமும் ஏற்படலாம், பௌத்திர நோயும் ஏற்படலாம். ஏன் இவை அனைத்தும் சரியாக கவனிக்கலைன்னா ஆசனவாய் புற்றுநோய் கூட ஏற்பட்டு விடலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு சிரமத்தை உருவாக்கக்கூடிய நோய்களாக இவை இருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இது சார்ந்த நோய்களை குணப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம வரும்போது நம்முடைய முயற்சி வெறும் மருந்துகள் மற்ற விஷயங்கள் சார்ந்ததோடு மட்டும் இல்லாமல் ஆசனவாய்க்கு போகக்கூடிய இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய முயற்சிகளும், ஆசனவாயில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றக்கூடிய முயற்சிகளும், ஆசனவாயில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய தேவையற்ற இரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய முயற்சிகளுமாக இருக்குமாயின் நம்முடைய உடல் பெரிய அளவில் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை பார்க்கலாம். அந்த முயற்சிக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்தாகத்தான் இன்றைக்கு குழந்தைகள் கூட 3 வயது குழந்தையை கூட இன்றைக்கு மூல நோயோடு கூட்டிட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம். அதீத அசைவ உணவுகள், காரமான உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இனிப்பு உணவுகளை கொடுத்து அந்த குழந்தைகள் தினசரி முக்கி மலம் கழித்தால் தான் மலம் போகிறது அப்படிங்கிற வகையில அவர்களுடைய உடல் பாதிப்பு அடைந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த குழந்தைகள்ல உடல்ல இருக்கக்கூடிய சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அந்த குழந்தைகளுக்கு இந்த கஷாயங்களை பால் கஷாயமாக தினமும் ஒரு 30 மில்லி கொடுக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வெளிவந்து உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை பார்க்கலாம். அதே போல பிரசவ காலத்திற்கு பிறகு குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டு இருந்தாலும் கூட இந்த பால் கஷாயத்தை சாப்பிடும்போது நீண்ட நேரம் அமர்ந்து குழந்தையை வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலை, அதே போல குழந்தை இரவு நேரத்தில் தூங்காமல் இருக்கும்போது நாமும் தூங்காமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை, இவை அனைத்துமே மாற்றமடைந்து கழிவுகள் முழுமையாக வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடையக்கூடிய ஒரு நிலையும் நாம பார்க்கலாம். 40 வயதுக்கு மேலே இதய நோயோ சிறுநீரக நோயோ கொழுப்பு சத்துக்களுடைய வேறுபாடுகளோ அதிகமாக நம்ம உடம்பில் ஏற்படும் போது அந்த மாற்றங்களுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் கூட சமயத்தில் நமக்கு மலச்சிக்கலையும் மூல நோயையும் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சர்க்கரை நோய்க்கான மாத்திரையே அதோடைய முக்கியமான பக்க விளைவாக மூல நோயும் பௌத்திர நோயும் உண்டாக்குகிறதுங்கிற குறிப்புகள் இருக்கிறதை கூட நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு மூல நோய் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய, அனைவருக்கும் வரக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கும் இதய நோயாளிகளுக்கும் கொழுப்பு சத்துக்கான மருந்துகளை சாப்பிட்டு கொண்டிருப்பவர்களுக்கும், அதைவிட முக்கியமாக மனநோய்க்கும் நரம்பு நோய்களுக்கும் மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருப்பவர்கள் கூட இந்த நோயினால் பெரியதாக அவதிப்பட்டுவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களற்று இருக்கணும்னா வழக்கமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளோடு சேர்த்து கூட நிறைய பேருக்கு ஏற்கனவே ஒரு முறை மூலநோய் வந்து அறுவை சிகிச்சை செய்தாகிவிட்டது, 2 முறை மூலநோய் வந்து அறுவை சிகிச்சை செய்தாகிவிட்டது, நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு மூல நோயினால் ஏற்படுகின்ற பாதிப்பு போலவே மலத்தை அடக்க முடியவில்லைன்னு ஏற்படுகின்ற பாதிப்பு இன்னும் சிரமத்தை உருவாக்குறத பார்க்கணும். சர்க்கரை நோய்க்காக வழங்கக்கூடிய சில மருந்துகளுடைய பக்க விளைவாக டிசன்ட்ரின்னு சொல்லக்கூடிய அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய சூழலும், சிலருக்கு டயேரியான்னு சொல்லக்கூடிய நீராக மலம் கழிந்து பேதியாக போகக்கூடிய நோய்களும் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த மருந்துகளை தொடர்ந்து நாம் விழிப்புணர்வற்று சாப்பிடும்போது எப்படி மலம் அதிகமாக போகாமல் இருப்பது நமக்கு மூல நோயை ஏற்படுத்துதோ, அதே போல அதிகமாக பேதியாகக்கூடிய காரணிகள் கூட நமக்கு மூல நோயை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதை மாற்றுவதற்காக ஆசனவாய், அதே போல மலப்பை சார்ந்த உறுப்புகளை பலப்படுத்த, ஆசனவாய் மலப்பை சார்ந்த இரத்த குழாய்களை பலப்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்தாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இந்த கஷாயத்தை நம்ம சொல்லலாம். பால் கஷாயமாக எடுத்துக்கொள்வதே மூலம் என்னதான் ஒரு உடலுடைய உறுப்பு சார்ந்த நோயாக இருந்தாலும் பித்தம் மற்றும் வாதம் சார்ந்த நோயாக இருக்கிறதுனால பித்தத்தையும் வாதத்தையும் உடனடியாக குறைத்து உடலை மாற்றமடைய செய்ய இதைவிட சிறந்த மருந்து இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. பிரண்டை சாறு, சோற்றுக்கற்றாழை, திரிபலா, திரிகடுகு, பால், வெறும் 5 பொருட்கள் தான் தேவை. இதை ஒரு பால் கஷாயமாக நாம் சாப்பிட வேண்டும். ஒரு 100 மில்லி பால் எடுத்து அதில் 200 மில்லி தண்ணீர் சேர்த்து நன்றாக அது கொதித்து வரும்போது அதில் பிரண்டை சூரணம், சோற்றுக்கற்றாழை சூரணம், திரிபலா சூரணம், திரிகடு சூரணம் இவை அனைத்தையும் 2 2 கிராம் அளவுக்கு போட்டு லேசான தீயில் வைத்து நன்றாக கொதித்து சுண்ட வைத்து வடிகட்டிய பிறகு எடுக்கக்கூடிய அந்த ஒரு கஷாயம், ஒரு சிறப்பான பால் கஷாயம் இன்றைக்கு நம்முடைய ஆரோக்கியத்திற்கான, குறிப்பாக மூல நோயை குணப்படுத்துவதற்கான மிகப்பெரிய அருமருந்துனே நம்ம சொல்லலாம். ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே மூலம், மலச்சிக்கல், இரத்த மூலம், சீழ் மூலம், பௌத்திரம், ஆசனவாய் வீக்கம் மற்றும் ஆசனவாய் சார்ந்த நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும், ஜூன் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை திருவள்ளூரிலும் மற்றும் பிற்பகல் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், ஜூன் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், ஜூன் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை திருப்பூரிலும், ஜூன் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், ஜூன் மாதம் 5ஆம் வாரம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், ஜூன் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா Dr.SHREEVARMA அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Sonali Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Jebastin Nagercoil, Doctor Abinasha Mobisha Madurai, Doctor Priyadarshini Hosur, Doctor Shruti Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.